உருகி தியானிக்க வேண்டும் அல்லவா? அப்ப நவகிரகங்களுக்கு நமக்கு விடுபட வேண்டும், காமத்திலிருந்து விடுபட வேண்டும், வஞ்சனையிலிருந்து விடுபட வேண்டும், பொய் புரட்டிலிருந்து விடுபட. பேசுவதெல்லாம் பொய், செய்வதெல்லாம் அக்குருமம். பேசுவதெல்லாம் பொய், செய்வதெல்லாம் அக்குருமம். பக்தி ஒன்றும் குறை இருக்காது. பக்தி என்பதே நல்ல மனம்தான். பக்தி என்பதே நல்ல மனம். அந்த பக்தியும் திரு அந்த நல்ல மனமும் நல்லவனுடைய திருவடியை பற்றாமல் நல்ல மனம் வராது. அதுதான் பக்தி. அப்ப ஏன் இந்த பலகீனங்கள்? பல ஜென்மத்தில் செய்த பாவமே இது போன்ற எண்ணக்கேடுகள் குணைக்கேடுகள் இருக்கும். யாரேனும் பெரியவர்கள் வர வேண்டும், வரவேந்து சொல்ல வேண்டும். சொன்னாலன்றி ஒருவன் தெரியவே. இப்ப நம்ம அன்னதானம் கண்ட இடத்தை செஞ்சிட்டு இருக்கிறோம். ஏன் செஞ்சிருக்கணும்? ஒவ்வொரு ஊர்லையும் தர்மத்தை பற்றி வளர்க்கிறோம். தர்மத்தை பற்றி மக்கள் மத்தியில் தெரியும். ஏன்றால் மனிதவருக்கு நாளுக்கு நாள் லோபித்தனமும் பொருள் கொடாத தன்மையும் அப்படியே நலிந்துட்டு வருது. எங்கே பார்த்தாலும் கொடுமைகள், நல்ல சிந்தனையே இல்லை, இறக்க சிந்தனை இல்லை. அந்த இறக்க சிந்தனைக்கு அன்னதானம் செய்ய சொல்லியிருக்கிறோம். அவன் நாலா தேசியம் அன்னதானம் செஞ்சிருக்கோம். பார்க்குறான், ஏன் நாம செய்த அண்ணன். சேலத்தில் ஒரு இடத்துக்கு அன்னதானம் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கான். அதை பார்த்தா இன்னும் மற்றவர்கள் ராம செய்யணும்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து கொண்டாந்து போட்டு கொடுக்குறான். இப்போ நாலா திசையும் அன்னதானம் நடந்துகிட்டு இருக்கு. நாலா திசையும் தர்மம் வளர் தளர் தலை துவங்க வேண்டும், தர்மம் வளர வேண்டும் என்பதற்காக தான் இது செஞ்சிட்டு இருக்கோம்.